நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கேங்ல யாராச்சும் ஒருத்தரா இருக்கட்டும், இல்ல ஃபேமிலி சர்க்கிள்ல யாராச்சும் ஒருத்தரா இருக்கட்டும், திடீர் திடீர்னு இல்ல எப்பயுமே இந்த ஆத்மாவை நான் பார்த்தேன், இதோ இப்பதான் ஒருத்தர் இங்க நின்னுட்டு இருந்தாரு, அவர் வந்து என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து ஒரு மாதிரி அது என்னடா அது பைத்தியக்காரத்தனமா இருக்கேன்னு சொல்லி தோணி இருக்கும். பட் அடுத்த ஒரு 2 நிமிஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அதே இடத்துல ஆக்சிடென்ட் ஆன ஒருத்தரை பத்தி பக்கத்துல இருக்கிற அந்த கடைக்காரங்களோ இல்ல அங்க நியர்பைல இருக்கிற மக்கள் எல்லாருமே பேசும்போது இவங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். என்னடா அது இப்பதான் சொன்னான், இவன் சொன்ன மாதிரியே அதே வயசு பையனை பத்தி தான் அவங்களும் பேசுறாங்க, இறந்து போனவங்களை பத்தி. இப்ப நான் சொன்ன மாதிரியே நிறைய விஷயங்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருவேளை கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எதுக்காக இப்ப நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரியிலையும் அவங்களோட 14 வயசுல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அவங்களுக்கு 30 வயசு ஆகுது. இந்த 16 வருஷமா அவங்களோட கண்ணுக்கு ஏகப்பட்ட அமானுஷ்யம் தெரியுது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில பார்க்க போறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். மலேசியால மலாக்கா அப்படிங்கிற இடத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த உண்மை சம்பவத்தை எனக்கு அனுப்புனவங்க இன்ஸ்டாகிராம்ல பானு அப்படிங்கிறவங்க தான் அனுப்பியிருந்தாங்க. மலேசியால தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறாங்க. ஆனா இந்த ஸ்டோரி அவங்களுக்கு நடந்தது 14வது வயசுல, அதாவது அவங்க ஏஜ் அட்டன் பண்ணி 1 இயர்ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். மலேசியால மலாக்கா அப்படிங்கிற இடத்துல அயர்கெரோ அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குதுங்க. லைக் லார்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ரோ ஹவுஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம ஊர்ல, நம்ம நாட்டுல. அந்த ரோ ஹவுஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல பானு அவங்களோட வீடு எங்க இருக்கு அப்படின்னா முச்சந்தின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம ஊர்லலாம். இந்த ரோடோட 3 ரோடு ஒன்னா சேர்ற இடத்துல முச்சந்தின்னு சொல்லுவோம். இல்ல ஏரியாக்குள்ளேயே வந்துட்டு 3 தெரு ஒன்னா சேர்ற இடத்துல வந்து முச்சந்தி வீடுன்னு சொல்லுவாங்க, கார்னர் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரியான ஒரு கார்னர் ரோ ஹவுஸ்ல தான், அதாவது கார்னர் வீட்டில தான் பானு அவங்களோட ஃபேமிலி இருந்திருக்கிறாங்க. பானு அவங்களோட ஃபேமிலி வந்து பெருசுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா. பானுவோட அப்பா வந்து மலாக்கால ஒரு ரெஸ்டாரண்டோட ஓனருங்க. பானுவோட அப்பா அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஒன்று மார்னிங் போவார், மார்னிங் போயிட்டு நைட் வந்துருவாரு. அப்படி இல்லைன்னா நைட்டு போயிட்டு மார்னிங் வந்துருவாரு. ஆக மொத்தம் 24 ஹவர்ஸ் அங்கே ரன் ஆகக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. பானுவோட அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவர் காலையில போனார் அப்படின்னா நைட் வந்துருவாருன்னு சொன்னேன் இல்லையா. நைட் வந்து அவங்க அம்மா ஷிஃப்ட் எடுத்துப்பாங்க. நைட்டு போயிட்டு காலையில ரிட்டர்ன் வந்துருவாங்க. மலாக்கால பானுவோட அப்பாவோட ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, அங்கிருந்து அயர்கரோக்கு, அதாவது இவங்க வீடு இருக்கு இல்லையா, அந்த ரோ ஹவுஸ் இருக்கு இல்லையா, இதுக்கும் அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கும் 28 கிலோமீட்டர்ல இருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் டிஸ்டன்ஸ் இருக்குதாங்க.
கிட்டத்தட்ட அவங்க போயிட்டு வரவே வந்து ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகுமா. ஏன்னா ரோடுமே சரி இருக்காது அங்கங்க. பானுவோட அக்கா நர்ஸா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாவே நைட் ஷிஃப்டா தான் வருவாங்க. ஸோ நைட்டு மோஸ்ட்லி பானுவும் அவங்களோட தங்கச்சியும் தான் வீட்டில் படுத்து தூங்குவாங்களாம். அவங்க அம்மா வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்களாம் நைட்டு. பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலலாம் வந்து இந்த கழிப்பாங்க இல்லையா, திருஷ்டி கழிப்பாங்க. எலுமிச்சை மரத்தில் வந்துட்டு இந்த குங்குமத்தெல்லாம் அப்பி ஒரு மாதிரி ரத்தக்கரையாக அங்கங்கே போடுறது. அப்புறம் இந்த பூசணிக்காயை வந்து நடு ரோட்டில் உடச்சி வழுக்கி விழுக வைக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து சாஸ்திரம் சம்பிரதாயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதனால ஏற்படுற மற்றவங்களுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறது தெரியாமல் சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பானு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல, அதாவது ஒரு 3 ரோ தள்ளி 3வது வீட்டுல ஒரு அமானுஷ்யமான ஒரு குடும்பம் இருந்திருக்கிறாங்க. எதுக்காக அமானுஷ்யமான குடும்பம்னு சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீடு கட்டி போனாலோ இல்ல ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோழியை வந்து கழுத்து திருகி போட்டு, அதாவது அந்த ரத்தக்காவு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நம்ம எப்பயாவது ஒரு தடவை பண்றதுதான். ஆனா எவ்ரி ஃப்ரைடே எப்பயுமே வெள்ளிக்கிழமை ஆனா நைட்டு ஒரு 9ல இருந்து 10 மணிக்குள்ள ஒரு கருப்பு சேவலை வாங்கி அதோட கழுத்தை வெட்டி அதை வந்து காவு கொடுத்து அந்த பிளட்டு, அந்த தலை இருக்கும் இல்லையா, கோழியோட தலையை வந்து முச்சந்தில போட்டுருவாங்களாம். முச்சந்தில தான் இவங்க வீடு இருக்கு இல்லையா. ஒரு சில நேரம்லாம் வந்து இவங்களோட வீட்டுல வேலை பார்க்குறவங்க காலையில வெளியே போய் அந்த வாசல் பெருக்கி தொளிக்கும் போது பார்ப்பாங்களாங்க. சேவலோட தலையை பார்த்து ஒரு மாதிரி அரண்டு போய் மயக்கம் போட்டுலாம் விழுந்துருக்குறாங்களாம். அந்த அளவுக்கு கொடூரமா பண்ணி வச்சிருப்பாங்களாம் இவங்க வீட்டுக்கு முன்னாடி. இதனால பானுவோட அப்பாவுக்கும் அந்த வீட்டுக்காரங்களுக்கும் ஏகப்பட்ட சண்டை வந்து ஒரு தடவை கை கலப்பே ஆகி அடிதடி சண்டையாகி அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும்லாம் போயிருக்குதான். எப்பயுமே பானு அவங்களோட வீட்டில் ஒரு கெட் டுகெதர் பண்ணுவாங்க. அதாவது ஃபேமிலியா ஒரு டே ஒதுக்கி அங்கே அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே, அவங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்களாம் வீட்டுக்கு. டுரியான், அதாவது இந்த மலேசியாவில் வந்து ஃபேமஸ் ஆங்க அந்த டுரியான்ங்கிறது. நம்ம ஊரில் இந்த பலாப்பழம் இருக்கு இல்லையா, அது மாதிரி அங்கே சின்னதாக இருக்குமா, அதுக்குள்ள பழங்கள்லாம் இனிப்பா இருக்கிற மாதிரி, அதே பலாப்பழம் மாதிரியே தான் இருக்கும். நான் இமேஜ் போடுறேன் பாருங்க. இந்த பழத்தை அவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. யாரு? பானு, பானுவோட அக்கா, அவங்களோட தங்கச்சி, அவங்க அம்மா, அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களோட குழந்தைங்க. இவங்க எல்லாருமே ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பானு ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. பானு அவங்க வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு வாழை மர தோப்பு சின்னதா இருக்குமாங்க. அங்க வந்து ஏதோ ஒரு உருவம் நிக்கிற மாதிரியே தெரிஞ்சிருக்குது பானுக்கு. ஆனா பார்த்துட்டு கண்டுக்கவே இல்லை. இவங்க இவங்களுக்குள்ள பேசி சிரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹாலில் உட்காந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே வந்து டோர் ஓப்பன்ல தான் இருக்குது. ஆப்போசிட்ல தான் அந்த வாழை மரம் தோப்பு இருக்குங்க. ஸோ இவங்க சாப்பிட்டுக்கிட்டே இவங்க கூட எல்லாம் பேசிக்கிட்டே அந்த உருவத்தை கவனிச்சிருக்கிறாங்க. ரொம்ப நேரமா அங்கேயே நின்று இவங்களை பார்த்துக்கிட்டே இருந்திருக்குதுங்க. இவங்களுக்கு என்னன்னா, அந்த ஸ்ட்ரீட் லைட்ல கம்பம் மாதிரி இருக்கும் இல்லையா, ஒருவேளை அந்த போஸ்ட் லைட் வெளிச்சத்துக்கு தான் வாழை மரத்தோட ஷேடோ நமக்கு அந்த மாதிரி தெரியுது போல, ஒரு மாதிரி யாரோ நிக்கிற மாதிரி தெரியுது போலன்ட்டு இவங்க அசால்ட்டா விட்டுருக்குறாங்க. ஆனால் ஒரு கொஞ்ச நேரம் போக போக தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. முதல்ல அவங்க பார்த்த உருவம் அங்க வாழை மரத்துக்கு மேல உட்காந்துருந்தது. அடுத்து வாழை மரத்துக்கு கீழே நிக்கிது. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அது தவந்து ஒரு மாதிரி ஊர்ந்து வருதாங்க. பானு அவங்க அம்மாவோட வண்டி வெளியே நின்றுட்டு இருக்கு. அந்த வண்டியை நோக்கி தான் அது வந்துகிட்டே இருந்திருக்குதுங்க. ஒரு மாதிரி ஊர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. வந்து அந்த வண்டியோட டயரை வந்து லிக் பண்ணிருக்குதுங்க.
அதாவது நாக்கால நக்கி இருக்குது. இதை பார்த்த உடனேமே பானுக்கு தூக்கி போடுது. இதை சொல்லலாமா வேணாமா, இது ஒரு மாதிரி திகைச்சு போய் அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. சொல்லலாமா வேணாமான்னு அவங்க திகைச்சு போய் நிக்கிற நேரத்திலேயே பானுவோட அக்காவும் கவனிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு பக்கத்துல தான் அவங்க அக்கா உட்காந்துருக்காங்க, வரிசையா தான் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஆப்போசிட்ல அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க. இப்ப பானுவோட அக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கருப்பு உருவம் அந்த அவங்க டயரை வந்து நக்குனதை பார்த்துட்டு கத்தி அலறி அடிச்சு ஐயோன்னு உங்க மேல விழுந்திருக்கிறாங்க. பானு மேல விழுந்து, பானு அவங்க பக்கத்துல இருக்கவங்க மேல விழுந்து அப்படியே வரிசையா விழுந்திருக்காங்க. ஒருத்தர் மேலே சாஞ்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டுரியன் பழத்தோட முள்ளு இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த பலாப்பழத்தோட முள்ளு மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் கூர்மையாவே இருக்கும். அது அவங்க பக்கத்துல பானுவோட கையில, அவங்க அக்காவோட கையில, அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்க கையில எல்லாம் கிழிச்சு ரத்த காயமா இருக்குதுங்க அன்னைக்கு நைட்டு. இதை பார்த்துட்டு பானுவோட அம்மா வந்து, ஏய் என்னடியாச்சு உங்களுக்கு, எதை பத்தி கத்துறீங்க, ஏன்டி இப்படி கத்துறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அங்க ஒரு உருவம் வந்து இந்த மாதிரி மேலதான் உட்கார்ந்து இருந்துச்சு, நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், நான் பார்க்கல நினைச்சேன், அக்காவும் பார்த்துருக்கான்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட உடனேயும் அவங்க அம்மாவுக்கு ஒரு மாதிரி பதறி போயிட்டு அவங்க அப்பாவுக்கு போனை போட்டு, எங்க இந்த மாதிரி வீட்டுல நடக்குது உடனே வாங்கன்னு சொல்லி அவரை வர வச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தோடனே இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நீங்க வேற எதையாச்சும் பார்த்து பயந்துருப்பீங்க, இந்த மூணாவது வீட்டில் இருக்கிற மூதேவிங்க வந்து எதையாச்சும் போடுதுங்கல்ல, இந்த மாதிரி கோழி மண்டையவோ இல்லை எதையாச்சும் ஒன்று வந்து போட்டு தொலையுதுங்க, அதை பார்த்து பார்த்து உங்களுக்கு அதுலேயே ஒரு மாதிரி இல்யூஷன் ஆயிருக்குமா, ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் ஆகாதுமான்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அன்னைக்கு தூங்க வச்சிருக்கிறாருங்க. ஆனால் இந்த விஷயம் இவங்களுக்கு 3 நாள் தொடர்ந்து நடந்திருக்குதுங்க. அக்கா பார்த்தாங்க இல்லையா, அவங்களாம் வந்து நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவாங்க. பானுவோட தங்கச்சியும் பானுவும் மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா. தங்கச்சி வேகமாவே தூங்கிடுவாங்க. ஆனால் பானுக்கு தூக்கம் வராது. அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் தான் தூங்குவாங்களாம் எப்பயுமே. அதுவும் இந்த உருவத்தெல்லாம் பார்த்ததுலேருந்து அம்மா கூட தான் தூங்குவாங்களாம் எப்பயுமே. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துருக்குறாங்க பானு. இவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பயம் வந்தோடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, அம்மா எங்கம்மா வந்துட்டு இருக்க? பாப்பா வந்துட்டு இருக்கேன்ப்பா, லேட் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இதோ வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா எதையோ பார்த்து அலறி அடிச்சு கத்திருக்கிறாங்க. கத்திட்டு இருக்கும் போதே அவங்களோட ஃபோனும் கட் ஆயிருக்குது. இதை கேட்டு பயந்துட்டாங்க பானு. என்னடா அது, அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஏதோ ஒரு எதுலயோ அவங்க இடிச்ச மாதிரி எதையோ பார்த்து அவங்க பயந்து கத்துறாங்க. ரோட்ல வந்து அவங்க வர பாதையே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கிராமத்தை தாண்டி தான் வரணுமாங்க. அந்த ரோடே வந்து ரொம்ப மோசமான ரோடா தான் இருக்குமா, ஒரு மாதிரி காட்டுப்பகுதி மாதிரி தான் இருக்குமா. காட்டுப்பகுதி கிடையாது, காட்டுப்பகுதி மாதிரி இருக்கிற ஒரு ஏரியால தான் அவங்க கடந்தா வரணுமா. அங்கே லைட்டுமே அவ்வளோவா இருக்காதான். இவங்க கார்ல இருக்கிற லைட் வெளிச்சத்தை வச்சு தான் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வர மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி இருட்டான ஒரு ஏரியாவாம். அங்கனக்குள்ள தான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு அவங்க கத்திட்டு ஃபோன் கட்டாச்சுன்னா இவங்களுக்கு என்ன தோணும்? இவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு ரிங் போகவே இல்லை, நாற்று செவிலே வந்திருக்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க பானு. அவங்க தங்கச்சியும் எழுப்ப முடியாது, தூங்கிட்டு இருக்கிறாங்க நல்லா. இப்போ இவங்க குழம்பிக்கிட்டே இருக்கும்போது வெளியே வந்து அவங்க காடி, அதாவது அவங்க வண்டி சத்தம் கேட்டிருக்குது, அவங்க அம்மா வந்து சத்தம் கேட்டிருக்கு. என்னமோ இதுன்னு சொல்லிட்டு வேகமா வெளியே போய் பார்த்தா அவங்களோட கார் வந்து நொறுங்கி போய் இருந்திருக்குதுங்க.
கார்ல வந்து விண்ட்ஷீல்டுலாம் உடஞ்சி நொறுங்கி போய் வந்திருக்குதுங்க. முன்னாடி அந்த ஃபாக் லேம்பு, ஹெட்லைட்டு எல்லாமே நொறுங்கி போய் கிடக்கு. என்னாச்சுமா என்னாச்சுமான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அம்மா வந்துட்டு ஒரு மாதிரி பதட்டத்தோட இருடி நான் சொல்றேன் வான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் பேசவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இம்மா நான் வந்துட்டு இருந்தேன்ல, உன்ட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தேன்ல, அப்போது திடீர்னு எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியலப்பா, அந்த இருட்டுல இருந்து ஒரு புல் வந்து ஒரு மாடு, அந்த மாடு வந்து அது கண்ணே எப்படி இருந்ததுன்னா ஒரு மாதிரி ரெட் கலர்ல இருந்துச்சு. இந்த மாதிரி மாடு வந்து அந்த ஏரியால கிடையவே கிடையாதான். அது எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல. திடீர்னு வந்து நம்ம வண்டி மேல வந்து முட்டி வண்டியை வந்து உடைக்க ஆரம்பிச்சிருச்சான். ஒரு மாதிரி உடைச்சி இவங்களை பார்த்த மாதிரியே ஒரு மாதிரி குத்துதாங்க. அந்த வண்டியை வந்து அந்த கொம்பை வச்சு முட்டி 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 ஒரு மாதிரி உடைச்சிருச்சான். ஒரு கட்டத்துக்கு மேல பானுவோட அம்மாக்கு நம்ம இன்னைக்கு அவ்வளவுதான், இன்னைக்கு நம்ம காலி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டாங்களாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அவங்க கண் முழிச்சு பார்த்தா வண்டியெல்லாம் நொறுங்கி போய் அவங்க அந்த காருக்குள்ளே தான் இருந்திருக்கிறாங்க. காரை தாண்டி உள்ளுக்குள்ள எதுவுமே நடக்கல. அவங்களுக்கு ரத்தமோ இல்ல அவங்கள பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமே நடக்கலையாம். அந்த மாடு எங்க போச்சுன்னே தெரியலையாம். அந்த ஏரியால நைட்டு பேட்ரோல் வந்த போலீஸ்காரங்க ஒருத்தவங்க பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லி விசாரிச்சு அவங்கள ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு, வண்டியோட ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு, ஸ்டேஷன்ல அவங்க அம்மாவை கூட்டு போயிட்டு என்ன நடந்துச்சோ டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் போட்டோ எடுத்துட்டு அந்த வண்டியெல்லாம் ஃபுல்லா போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்பியிருக்கிறாங்க வீட்டுக்கு. இப்போ பானுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. மா எனக்கு ஏதோ தப்பா தெரியுதுமா, அவங்க ஏதோ கழிச்சு அமானுஷ்யமா ஏதோ இந்த மாதிரி மண்டையெல்லாம் வெட்டி வெட்டி போடுறாங்க. அன்னையிலேருந்தே எதுவுமே சரியா நடக்கல. நான் வேற வெளியே வந்து பார்த்துருக்கிறேன். வெளியே ஒரு கருப்பூர் வந்து உன் வண்டியோட டயரை தான் நக்கிட்டு போச்சு அன்னைக்கு. அப்ப ஏதோ இதுல இருக்குமா, அந்த வண்டியில தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குதா என்னன்னு தெரியல எனக்கு. அவங்க போடுற எதனா அந்த மந்திரிச்சு போடுறது, இந்த கழிச்சு போடுறது எதனா நம்ம வண்டி மேலதான் விழுகும். ஏன்னா இவங்க வண்டி மேலாம் நிறைய விழுந்திருக்குமா. அந்த வீட்டுல வேலை பார்க்குறவங்க அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு, நான் சொன்னேன் இல்லையா அவங்க அப்பாவுக்கும் அதுக்கும் நிறைய சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பொண்ணுக்கு ஒரே குழப்பம், இது எதனால நடக்குதுன்னு தெரியல. அவங்க அப்பா வரட்டும் காலையில இதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அன்னைக்கு நைட்டு தூங்க வச்சிடுறாங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு முழுக்க பானுக்கு வந்து சரியான தூக்கமே கிடையாதுங்க. அவங்க அரை தூக்கத்திலே தான் இருந்திருக்கிறாங்க. விடிய காலையில ஒரு 6:30 மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வருது பானுவோட அம்மாக்கு. பானு தான் அட்டன் பண்ணி பேசுறாங்க. ஹலோ யாருன்னு சொல்லி கேட்கும்போது, நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேம்மா, உங்க அம்மா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்க சொன்ன விஷயம், மேடம் கரெக்டா சொல்லுங்க, ஒரு புல் தான் வந்து ஒரு மாடு தான் வந்து உங்களை அந்த மாதிரி வண்டியை முட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுச்சா, இல்ல உங்க தொழில்ல போட்டியாளர்கள், அதாவது இந்த தொழில் போட்டியில வேற யாராவது உங்களை பயமுறுத்துறதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணாங்களா, கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சார் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் தொழில் எதிரிலாம் கிடையாது, என்ன அர்த்தத்தில் சார் அப்படி பேசுறீங்க, ஒரு மாடு தான் சார் முட்டுச்சு, நான் தான் சொல்றேனே, அப்புறம் ஏன் சார் நான் ஏன் சார் பொய் சொல்லணும், எங்களுக்கு தொழில் எதிரிலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது சார் சொல்லி உங்க அம்மா சொல்லும் போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஏரியால அந்த மாதிரி ஒரு மாடே கிடையாதாம், அந்த மாதிரி ஒரு புல்லே கிடையாதாம். ஏன்னா அது ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டும் கிடையாது. சும்மா அங்கங்க நிறைய மரங்கள் வச்சு இப்ப நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர்லயே வந்து தென்னை மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை ஃபாரஸ்ட்னு சொல்ல முடியாது இல்லையா? கொடைக்கானல்ல இருக்கிற ஒரு பைசன் மாடு வந்து இப்ப நம்ம நார்மலா நம்ம கிராமத்துலலாம் வந்துச்சுன்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுமா? முடியாது இல்லையா? அதே அடிப்படையில தான் போலீஸ்காரங்களும் அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்கிறாங்க.
சரி ஓகே மேடம், இதுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து சொல்லுங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்க. இதை வந்து நீங்க இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ணிக்கோங்க, உங்க வண்டியை வந்து கிளைம் பண்ணிக்கோங்க, ஆக்சிடென்ட்னு சொல்லி கவர் பண்ணிக்கோங்க, நாங்க எழுதி கொடுத்துறோம்னு சொல்லிட்டு அவங்க அதை அப்படியே முடிச்சுட்டாங்க. இப்போ பானுவோட அம்மாவுக்குமே தூக்கி போடுதுங்க. ஏன்னா இத்தனை நாளா பானு மட்டும்தான் அவங்க வீட்டில் வந்து இதை பார்த்தா அதை பார்த்தேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க அக்காவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்க அம்மாவுக்குமே, ஆமாம்மா நீ சொல்றது கரெக்டு தான், ஏதோ தப்பா இருக்கு, நீ பார்த்துருக்க ஒரு உருவத்தை பார்த்தேன்னு சொன்ன, நம்ம வண்டியோட டயரை தான் வந்து லிக் பண்ணுச்சுன்னு சொன்ன, இப்போ ஒரு மாடு வந்து வண்டியை தான் வந்து கார்னர் பண்ணி இந்த மாதிரி முட்டி தூக்க பார்த்துச்சு, என்னைய வந்து எதுவும் பண்ணலை, நான் கொஞ்ச நேரத்தில் 2 நிமிஷத்துல கண்ணு முழிச்சு பார்த்தா ஒன்றும் இல்லை, மாடே இல்லை, அங்கேருந்து போயிருச்சு, ஆனால் வண்டியை சேதப்படுத்திருச்சு, இதுல ஏதோ ஒன்று இருக்கு, அப்பா வரட்டும் இன்னைக்கு பேசுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. பானுவோட அப்பாவுக்கு இப்போ ஷாக்குங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே, என்னம்மா இது மாடு இந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி கிராஷ் பண்ணி ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்குதே, முன்னாடி அந்த ஜவ்வு மாதிரி தொங்குதாங்க. அந்த ஹெட்லைட் வந்து அந்த காரோட போட்டோ பார்த்துருப்பீங்க, அந்த முன்னாடி இருக்கிற அந்த ஹெட்லைட் வந்து ஜவ்வு மாதிரி தொங்குதான் கீழே. சரி உனக்கு ஒன்றும் ஆகலைல, ஓகே நம்ம வண்டியை வந்து கொடுத்து சர்வீஸ் கொடுத்து நான் வாங்கிடுறேன், பார்த்துடுறேன், வண்டிக்கு என்னங்கிறத நான் பார்த்துறேன். அது வரைக்கும் மூத்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, நர்சிங் வேலைக்கு போறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களோட கார் இருக்கு வீட்டில், அதை வந்து நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை அதோட முடியுதுங்க. இதுக்கு அடுத்த நாள் பானுவோட அம்மா இன்னொரு காரை எடுத்துட்டு அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. அதாவது அவங்க ரெஸ்டாரண்ட் போயிடுறாங்க. வீட்டுல இன்னுமே சர்வீஸ் பார்க்காம அந்த வண்டி தான் நிக்குது. அதாவது இந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் நைட்டு தான் இது நடக்குது. பானுவும் பானுவோட தங்கச்சியும் வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிறாங்க ஹால்ல. நான் சொன்னேன் இல்லையா, பானுவோட வீட்டுல வந்து 2 ஹால் இருக்கும். அந்த மொத ஹால்ல தான் இவங்க படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. பானு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இந்த டயரை எரிச்சா ஒரு ஸ்மெல் வரும் பாத்தீங்களா, காரோட டயரை வந்து எரிச்சா ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி ஒரு கெட்ட ஸ்மெல் வந்துருக்குதுங்க. இவங்க முதல்ல தூக்கத்துல தான் இருந்திருக்கிறாங்க. அந்த ஸ்மெல்லு தாங்க முடியாம கொஞ்சம் கொஞ்சமா இவங்க பக்கத்திலேயே போட்டு எரிச்சா எப்படிங்க இருக்கும், அந்த மாதிரி ஸ்மெல்லு வந்துகிட்டே இருந்திருக்குது. இவங்க தூக்கத்திலேயே லைட்டா எந்திரிச்சிட்டு இவங்களுக்கு என்ன அப்படின்னா, பக்கத்து வீட்டுல இருக்கிற அந்த 3வது வீட்டுல வந்து இந்த மாதிரி அமானுஷ்யமான வேலைகள்லாம் பண்றானுங்க இல்லையா, கோழி கழுத்தை திருகி போடுறது, இந்த மாதிரி எரிக்கிறது, இதெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அப்ப இவங்களுக்கு வேற வேலையே இல்லையா, இந்த அன்டைம்ல என்னத்தை தான் எரிச்சு தொலைவாங்களோ தெரியல, கெட்ட வாடை வந்து தொலையுது, ஏன்டா இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு திட்டிருக்கிறாங்க. திட்டிட்டு ரொம்ப நேரமா பக்கத்துல மூக்குக்கு கிட்டக்க வந்து யாரோ, அதாவது இப்ப நம்ம இங்க நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்திலேயே எரிச்சோன்னா எப்படி ஸ்மெல் வரும், வீட்டுக்கு வெளியே எரிச்சா ஸ்மெல்லு வேற மாதிரி வரும், லைட்டா வந்துட்டு போகும். அதுவே நம்ம படுத்து தூங்குற ஹால்ல நமக்கு பக்கத்துல எரிச்சா ஒரு ஸ்மெல் எவ்வளவு ஹெவியா வரும், அந்த மாதிரி ஒரு ஹெவி ஸ்மெல் வந்தோடனே இந்த பொண்ணு முழிச்சு பார்த்துருக்குறாங்க. முழிச்சு பார்த்தா 2 விரல் கேப்ல, இந்த 2 விரல் தான் கேப்பாங்க அந்த பொண்ணுக்கு, இந்த 2 விரல் கேப்ல எரிஞ்சு போன ஒரு உருவம், கருப்பு உருவம் எரிஞ்சு போய் கண்ணுல சகப்பா ரத்த சகப்பா இருக்குதாங்க. அந்த அன்னைக்கு வெளியே பார்த்தாங்கல்ல, அதே உருவம் பக்கத்துல பாக்குறாங்க. எரிஞ்சு போய் ஒரு மாதிரி தோல்லாம் கருகி போனா எப்படிங்க இருக்கும்? எரிஞ்சு போன தோல் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு மாதிரி கருகருன்னு ஒரு மாதிரி நிக்குதாங்க. இவங்க மூஞ்சிக்கு முன்னாடி நிக்குதாங்க. 2 விரல் கேப்ல. இந்த பொண்ணு பார்த்துட்டு திகைச்சு போயிருக்கிறாங்க. அதோட மூக்குல வந்துட்டு ஒரு வளையம் மாதிரி மாட்டிருக்குதுங்க. அந்த காதுல வளையம் மாட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி அதோட மூக்குல வளையம் மாட்டி அந்த வளையத்துல ஒரு குழந்தையோட தலையாம், ஒரு கை குழந்தையோட தலை ஒண்ணு தொங்குதான். இந்த மாதிரி அந்த பொண்ணு பார்த்ததே கிடையாதான் வாழ்க்கையில. நேருக்கு நேரா ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது ஒரு 2 விரல் கேப்ல பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு எப்படிங்க இருந்திருக்கும்? அது மேலதான் அந்த ஸ்மெல்லு, அந்த எரிஞ்ச ஸ்மெல்லு தான் அந்த டயர் ஸ்மெல் மாதிரி இந்த பொண்ணுக்கு வந்திருக்கு. இப்ப பானுக்கு என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப நேரமா அப்படியே இருந்திருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு பேச்சும் வரல, மூச்சும் வரல, கண்ணீரா வந்திருக்குது. இந்த உருவம் ஐ டு ஐ பார்த்துக்கிட்டு இருக்குது, கண்ணீரா வந்திருக்குதுங்க அந்த பொண்ணுக்கு. கத்தவும் இல்ல. பக்கத்துலதான் அவங்க தங்கச்சி தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்கள எழுப்ப முடியல. அவங்களுக்கு எதனா நடந்துருச்சுன்னா? இந்த பொண்ணு டைமை பார்த்துருக்குறாங்க வால் கிளாக்ல, அவங்க அம்மா வர டைம் ஆயிருச்சு. ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமா அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்குதுங்க இந்த பொண்ணு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. திடீர்னு அவங்க அம்மா உழுக்குனது மட்டும்தான், பானு என்னடி ஆச்சுன்னு சொல்லி உலுக்கி இருக்கிறாங்க. டக்குன்னு இந்த பொண்ணு அப்பதான் நிதானத்துக்கே வந்திருக்குதுங்க. அந்த இடத்துல அந்த உருவம் இல்ல, அந்த ஸ்மெல்லும் இல்ல. இப்ப அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுது ஒரு மாதிரி, அம்மா நான் இங்க எனக்குள்ள பார்த்தேம்மா, அம்மா இங்க யாரோ இருந்தாங்கம்மா, அந்த உருவத்தெல்லாம் சொல்றாங்க. மூக்குல வந்து ஒரு குழந்தையோட தலை தொங்குச்சுமா, அந்த உருவம் வந்து எரிஞ்சு போய் ஒரு மாதிரி டயர் வாட அடிச்சிச்சுமா, அது மேல நான் தூங்கிட்டு இருந்தேம்மா, அந்த ஸ்மெல்ல தான் எந்திரிச்சேன், என் முன்னாடி இருந்துச்சுமா, என்னை நம்புங்கம்மான்னு சொல்லி அழுது கதறி இருக்கிறாங்க. அவங்க அம்மாவால நம்பாமே இருக்க முடியல. ஏன்னா பானுக்கு ஜுரம் 100 டிகிரிக்கு மேல அடிக்குதுங்க. கையை வச்சால் நெருப்பா இருக்குது, அந்த அளவுக்கு கொதிக்குது அவங்க உடம்பு. பானுவோட அம்மாவுக்கு என்ன பண்றேனே தெரியல. ஏன்னா அவங்க ஒரு மாதிரி அழுதுகிட்டே வந்து அவங்க அம்மாவை பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி வீசிங் வர மாதிரி பண்ணிருக்கிறாங்க. என்னால முடியலம்மா, இங்க ஏதோ இருக்குமா, ஏதோ இருந்துச்சுமா, நான் பாத்துட்டேம்மான்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அம்மாவுக்கு என்னன்னா, சரிம்மா ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மான்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அவங்கள காம் டவுன் பண்றாங்க. கிட்டத்தட்டங்க ஒரு வாரமாவே பானுக்கு வந்து ஃபுல்லா ஃபீவர் தானா. அவங்களால நடக்க முடியல, சாப்பிட முடியல, பேச முடியல, ஒரு இடத்துல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருந்தப்போ 8வது நாள் என்ன ஆகுது அப்படின்னா, மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்களோட உடம்பே வேற மாதிரி ஆயிடுச்சாங்க. அவங்களோட முகமே கிடையாதான் அது. ஒரு மாதிரி மெலிஞ்சு போய் ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்களாம் ஆளு. அடுத்த நாளே ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க அம்மா கூட்டு போயிருக்கிறாங்க, அவங்க அப்பாவும் அம்மாவும். ஆனா அவங்களுக்கு எந்த டேப்லெட்ஸும் எந்த ஒரு மெடிசினுமே வந்து அவங்களுக்கு எடுத்துக்கல, அதாவது ஏத்துக்கல. அவங்களுக்கு ஃபீவரும் குறையல, அவங்க உடம்பும் சரியாகல, அவங்க மனசும் சரியாகல. 8வது நாள் பானு மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போய் பார்த்தா இந்த பொண்ணு உயிர் பிழைக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க உயிர் காப்பாத்துறது, அதாவது இதுக்கப்புறம் இவங்க உயிரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், அவ்வளவுதான், இவங்க உடம்புல தெம்பு இல்லை இவங்க கரெக்டான மெடிசின் எடுத்துக்கல, கரெக்டாக அவங்க எதுவுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, இவங்களை வந்து காப்பாற்ற முடியாது, இது ஃபைனல் ஸ்டேஜ், இவங்க வந்து முத்தி போச்சு, நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க ஹாஸ்பிட்டல். இப்போ பானுவோட அப்பா பானுவை ஒரு தர்காவுக்கு கூட்டு போறாரு. மலேசியாலேயே அதுதான் பழமையான தர்காவாங்க. இப்போ பானுவை பார்த்தோன்னே தர்கால இருக்கிற பாய் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, அந்த குளத்துல தண்ணி இருக்குமாங்க, அங்க தர்கால வந்து குளம் இருக்குமா, அந்த குளத்துல இருக்கிற தண்ணியை அதை மந்திரம் சொல்லி இவங்க மூஞ்சில வந்து தெளிக்க கூட இல்லையாங்க, பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிருக்கிறாரு. அந்த தண்ணியை மூஞ்சில அடிச்ச அடியில பானு வந்து கத்துறாங்க, ஓடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ட்ரை பண்ணவங்களும் பக்கத்துல இருந்த அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிடிச்சு உட்கார வச்சு அவங்களை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவங்க உட்கார வச்சு பேய் ஓட்டி இருக்கிறாங்க. இவங்களை பிடிச்சிருக்குது சாதாரண விஷயமே கிடையாது, இது ஒரு பெரிய சாத்தான் தான் இவங்களை வந்து பிடிச்சிருக்குது. குரான்ல இருக்கிற வார்த்தைகளையும் புனித வார்த்தைகளால் ஆன ஒரு தகடு மாதிரி செஞ்சு அதை தாயத்தா பண்ணி இவங்க கழுத்துல மாட்டி விட்டுருக்கிறாருங்க மந்திரிச்சு விட்டு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க கையில கொடுத்துருக்குறாங்க. இந்த பேப்பர்லாம் வந்து நீங்க வீட்டுல எரிக்கணும், அப்புறம் சில சில சடங்குகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, வீட்டுல வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மந்திர வார்த்தைகளால பொறிக்கப்பட்ட அந்த தாயத்தை அதுவாகவே கருப்பாகி ஒரு மாசத்துலயோ இல்லை ஒரு வாரத்திலேயோ இல்லை ஒரு 3 மாசத்துலயோ இல்லை ஒரு வருஷத்துலயோ எப்போ விழுகுதோ அப்போ எடுத்து அதை நீங்க தூக்கி போட்டுருங்க, அது வரைக்கும் நீங்களா அதை கலட்டக்கூடாது, நீங்களா அந்த தாயத்தை கலட்டக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுருக்கிறாருங்க. அந்த பாய் சொன்ன மாதிரியே 3 மாசம் கிடக்குதுங்க. 3 மாசத்துக்கு அப்புறமா அதுவாகவே கருத்து போய் அந்த தாயத்து வந்து கீழே விழுந்துருதுங்க, அதுவாகவே கலண்டு விழுந்திருக்கு. ஸோ இப்போ கலண்டு விழுந்ததுக்கு அப்புறமா அதே பாயை இவங்க குடும்பத்தோட போய் பார்த்துருக்குறாங்க. இப்பதான் பானுக்கு அந்த ஒரு சக்தி கிடைக்குதுங்க. இந்த இடத்துல அவங்க என்ன சொன்னாங்களோ நான் அதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நம்ம அடுத்த விஷயத்த பேசலாம். அப்ப அந்த பாய் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத அவங்களே சொல்றாங்க, கேளுங்க.
போக ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, நம்மளோட கண்ணுக்கும் நார்மல் கண்ணுக்கும் அமானுஷ்யம் பார்க்கறதுக்கு, அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்கறதுக்கு வந்துட்டு இஸ்லாத்தில் வந்துட்டு கண்களுக்கு வந்து திரை இருக்குமா. எனக்கு அந்த திரையை திறந்து விடுறேன்னு சொன்னார். ஏன்னா நான் அந்த கண்ணு அந்த திரை திறக்காத வரைக்கும் நான் வந்து என்னால் நிம்மதியாக தூங்க முடியாதுன்னு சொல்லி எனக்கு அந்த மூணாவது கண்ணோட திரையை அவர் திறந்து விட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன வல்லாஹி சொல்கிறேன், நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோன்னு, அந்தமாரி அவர் கண்ணு திறந்து விட்டதுக்கப்புறம் என்னால் அந்த அல்ப ஆயுசுலையா, லைக் அவங்களோட அந்த ஏஜ் வரதுக்கு முன்னுக்கே இறந்து போவாங்களே, அவங்களோட பிம்பங்களையும் சரி அவங்க உருவங்களையும் சரி நான் பார்க்க ஆரம்பித்தேன்.
ஸோ இந்த பாய் சொன்ன மாதிரி இப்போ பானுக்கு வந்துட்டு அந்த 3வது ஐ, அதாவது 3வது கண் திரையவும் அவர் வந்து ஓப்பன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அவங்க லைஃப்ல நம்ம வந்து இந்த சீரியல் ஒன்று பார்த்துருப்போம், பைரவி இவள் ஆவிகளுக்கு பிரியமானவள்னு சொல்லிட்டு ஒரு சீரியல்லாம் பார்த்துருப்போம். அவங்க கண்ணுக்கு வந்து அந்த பேய்கள்லாம் தெரியும். நான் ஓப்பனிங்ல சொன்ன மாதிரி தான் நம்ம கூட இருக்கவங்களுமே சிலருக்கு இந்த மாதிரி ஒரு சில சக்திகள்னே சொல்லலாம்.
அந்த மாதிரி தான் பானுக்குமே வந்து இப்போ வரைக்குமே ஸ்டில் அவங்க வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்களாம். அவங்க கண்ணுக்கு வந்துட்டு இந்த அல்பாயுஸ்ல சாகுறவங்க, அதாவது இந்த கொஞ்சம் வயசுலேயே செத்து போறவங்க, இல்லை இந்த ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்து போறவங்க, மோஸ்ட்லி அவங்க பார்த்தது எல்லாருமே ரோட் சைடு ஆக்சிடென்ட் கேஸ், அந்த மாதிரியான கேசஸ்ல வர ஆவிகள்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியுது, பிம்பமா தெரியுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஒரு போட்டோவும் அனுப்பியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வீடியோ கால்ல வந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி, அதாவது அவங்க வண்டிக்கு பின்னாடி அந்த மிரர்ல வந்துட்டு யாரோ ஒருத்தர் கருப்பா இருக்கிறாங்க, நின்று உங்களை பார்த்துக்கிட்டே வராங்க, வண்டிக்குள்ள தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பானு. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்பல. நம்மளா இருந்தா நம்புவோமா? ஏன்னா நம்ம இது யாராலையும் நம்பக்கூடிய விஷயமா இருக்காது, அதுதான் உண்மை. ஆனால் அதை தாண்டிலும் சில அமானுஷ்யங்கள் இருக்கதையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் வேணும். மேபி அது உண்மையாகவும் இருக்கலாம் இல்லையா? இதைத்தான் அவங்களும் சொல்றாங்க. அதுக்கு ஆதாரமா ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோவை பாருங்க. இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அவங்களே ரவுண்ட் போட்டு அனுப்பியிருப்பாங்க. அவங்களோட ஃபேஸ்லாம் தெரியாமல் அவங்களே இமேஜ்லாம் போட்டு அந்த எமோஜிலாம் போட்டு மறைச்சிருப்பாங்க. ஒரு கருப்பு உருவம் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 பிம்பம் ஒன்று தெரியும். அதைத்தான் இவங்க வந்து வீடியோ காலில் பார்த்துட்டு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்பலை. ஆனால் இவங்க அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு ஃபோட்டோவாக அனுப்புனதுக்கப்புறமா அவங்களே வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கிட்டு என்னமோ எதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இவங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வண்டியை எடுத்துட்டு அங்கேருந்து பக்கத்தில் ஒரு எங்கேயோ கோயிலுக்கோ மசூதிக்கோ போயிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பி போயிருக்கிறாங்க. இந்த ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இதே மாதிரி எதனா ஒரு அமானுஷ்ய சக்திகள் இருக்குது, இல்லை அவங்களால உணர முடியும், ஒரு நெகட்டிவை வந்து ஈஸியாக உணர முடியும், அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும், நேற்று தான் எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த இடத்துல ஏதோ நெகட்டிவாக இருக்குன்னு சொன்னாங்க, அதே மாதிரியே ஒரு சாமியாரை கூட்டம் தான் அவரும் வந்து சொல்கிறாரு இந்த இடத்துல பேய் இருக்குன்னு சொல்கிறாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கும் நடந்துருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் இதை நான் எப்படி எடுத்துக்கன்னு தெரில. ஏன்னா நம்ம ஒருத்தர் ஒரு பேயை வந்து பார்க்கலாம், ஒரு ஆவியை வந்து அவங்க உணர்றாங்க, அதனால அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸ்டில் இந்த கதையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஒரு ஆத்மாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கருகி போன டயர், அந்த உருவம், அதனால அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து மசூதிக்கு போயிட்டு அவங்க அதை க்யூர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வரைக்கும் ஓகே. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி கிடைக்குது, அன்னையிலேருந்தே அவங்க கண்ணுக்கு எல்லாருமே தெரியுறாங்க அப்படிங்கிறது மேபி அவங்க கூட இருக்கவங்க நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு அது நம்ப முடியாம தான் இருக்கும். ஓப்பனாக சொல்லணும்னா அதான் நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்னால் நம்பாமல் இருக்கவும் முடியலைங்க. இந்த ஸ்டோரி சொல்கிறதுக்கு முன்னாடியே இதை நான் எப்படி முடிக்கணும்னு எனக்கு தெரில. நம்பவும் முடியலை, நம்பாமையும் இருக்க முடியலை. ஏன்னா அவங்கக்கிட்ட நான் நிறைய விஷயங்கள்லாம் கேதர் பண்ணேன். என்னம்மா சொல்கிறீங்க, உங்கள் லைஃப்பில் வேறு என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டப்போ அவங்க இன்னொரு ஸ்டோரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் இதே மாதிரி அமானுஷம் நடந்திருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய ஸ்டோரியாக இருந்துச்சு அப்படின்னா கீழே என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஐ பிரபாகரன் அஃபிஷியல்னு. அங்கே வந்து என்கிட்ட இன்பாக்ஸ் பண்ணுங்கள். மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. பாய்.